Hi hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my family in Japan. இந்த வியூ பா பார்க்க உண்மையிலேயே சொன்ன மாதிரி அழகாக இருக்குது.
ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து ஆக்சுவலாக கமிகொச்சிங்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இது கமிகொச்சிங்கிற இடம் வந்து நகானோ ஏரியாவில் வந்து ரொம்ப பாப்புலரான இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை, பனிமலை, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் வாட்டர்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து சவாந்தோங்கிற ஒரு பிளேஸில் இருக்கிறோம். இங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி தான் வந்து இந்த கமிகொச்சிங்கிற பிளேஸ் போக முடியும். இப்போ நாங்கள் போய் பஸ் ஏற போகிறோம். நீங்களும் எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள், வாங்க.
கமிகொச்சிங்கிற இந்த பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான்ல மட்சுமோத்தோங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஸோ நாங்க இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டோக்கியோல இருந்து கார்ல ஒரு மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி தான் வந்திருக்கோம். மட்சுமோத்தோங்கிற இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா டோக்கியோல இருந்து பஸ் வசதியும் ட்ரெயின் வசதியும் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வழியை யூஸ் பண்ணி கூட வரலாம்.
ஸோ சானிடைசர் போட்டுக்கணும். எனக்கு கொஞ்சம் கம்மி. ஆ ஓகே.
நம்ம இந்த ஷட்டில் பஸ்ல டிராவல் பண்ணி தான் கமிகொச்சிங்கிற பிளேஸ்க்கு வந்து போக போறோம். ஸோ இதுக்கான டிராவல் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு யென் வந்து வச்சிருக்காங்க. பஸ்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் பஸ் மாதிரி இல்லாம நம்ம டூரிசம்க்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கொஞ்சம் ஹை கிளாஸ் லெவல்ல வந்து கொடுத்துருக்காங்க. கமிகொச்சிக்கு இந்த பஸ்ல இருபது நிமிஷம் டிராவல் பண்ணி தான் நம்ம போய் ரீச் பண்ண முடியும். ஸோ போற வழியிலேயே வந்து பாத்தீங்கன்னா வியூஸ் வந்து அவ்வளோ அழகா இருந்தது. ஸோ பனிமலை, பனிமலைக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா பச்சை பசேன்னு ஓடுற ஆறு, சுத்திலையும் மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே அந்த இடம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. இந்த இடம் இவ்வளவு அழகா இருக்குன்னா நம்ம போற இடம் எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இங்க இருந்தே எங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது.
இப்போ வந்து பஸ்ஸை விட்டு இறங்கிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பார்க்கறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. நிறைய ஷட்டில் பஸ்லாம் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கும் இந்த மவுண்டெயினோட வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு செக் பண்ணிருக்கோம். பார்க்கலாம் ஏதாச்சும் கிடைக்குதான்னு.
மார்னிங் வந்து சரி எதுவும் சாப்பிடல. ஸோ வந்து பசிக்குது. அட்லீஸ்ட் சஞ்சித்துக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஸோ சாசேஜ் வச்சு ப்ரெட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை அவன் கேட்குறான்ட்டு வாங்கி கொடு கொடுக்கலாம். நமக்கு ஏதாவது டீ காஃபி இருந்தால் கூட ஓகே தான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
இதுவா?
நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி கமிக்குச்சிங்கிற பிளேஸ்க்கு வந்து வந்துட்டோம். ஸோ இங்கேருந்தே கப்பா பிரிட்ஜுன்னு சொல்லி இது போட்டிருக்க இந்த பிளேஸ்க்கு வந்து போக போகிறோம். இந்த பிளேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போக முடியாது, நம்ம நடந்து தான் போகணும். பஸ்ஸில் இருந்து ஸ்னோ மவுண்டனை பார்த்தா வியூஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு அழகாக இருக்குங்கிறத நம்ம நடந்து போய் பார்க்கலாம் வாங்க. என்னை சுற்றி பாருங்க, இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் சொன்னேன்ல கம்மிக்குச்சிங்கிற பிளேஸ்க்கு போக போகிறேன்னு சொல்லி, அந்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இன்னைக்கு மேலே வந்து பாருங்களேன், இந்த ஓட ஓட்டிட்டு இருக்குல்ல, இதுக்கு மேலே வந்து அந்த பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கு மேலே வந்து பாருங்களேன் ஸ்னோவோட மலையும் வந்து இருக்குது. ஸோ இந்த வியூ பா பார்க்க உண்மையிலேயே சொன்ன மாதிரி அழகாக இருக்குது. சுற்றிலையும் பாருங்கள் மரமெல்லாம் க்ரீனிஸாக பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
ஸோ நாங்கள் வந்து ஸ்ப்ரிங்கில் வந்து ஆக்சுவலாக இந்த இந்த தாட்டி வந்து நிறைய இடம் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் ஸ்ப்ரிங்கு இது வரைக்கும் ட்ராவல் பண்ணதே கிடையாது. பட் ஆனால் இது வந்து ஒண்டர்ஃபுல் ட்ரிப்பாக இருக்குது. ஏன்னா வெவ்வேறு இடமா பார்க்க வர ஒவ்வொரு இடமும் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்னோ மவுண்டெயின் போனோம், ஃபுல்லாகவே ஸ்னோவாக இருந்தது. ஸ்னோ காரிடர் போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்றது, ஓடையெல்லாம் இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ மவுண்டெயின் இருக்குது. சுற்றி வந்து க்ரீனிஷாக இருக்குது ஃபாரஸ்ட்டு.
யூஸ்வலாக வந்துட்டு வெயில் காலத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேர்த்து வடியும், வெக்க அதிகமாக இருக்கும், ட்ராவல் பண்ண முடியவே முடியாது, ரொம்ப டயர்ட் ஆகும் குழந்தைய வச்சுட்டு போகிறதுல அதுவும். ஸோ இந்த டைம் வந்து சூஸ் பண்ணி வந்தோம்னா எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் அனுப அனுபவிச்சதுலேருந்து சொல்கிறோம், ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப வெயில் இல்லை, ரொம்பவும் குளிர் இல்லை, மீடியம் ஸ்டேஜில் சூப்பராக இருக்குது.
தண்ணியை பார்த்ததுமே இதுல இறங்கி குளிக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்தது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா யாரும் தண்ணியில இறங்கி குளிக்கலாம் மாட்டாங்க. அதுக்கு மிச்சம் இங்க இருந்து தண்ணி பாத்தீங்கன்னா ரொம்பவே ஜில்லுன்னு இருந்தது. ஸோ நானும் சஞ்சித்தும் என்ன பண்ணோம், கல்லை வந்து மாறி மாறி தூக்கி போட்டு ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தோம்.
ஸோ நாங்கள் இப்போ வந்து அந்த கப்பா பிரிட்ஜின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரிட்ஜுக்கு போகிறோம். அந்த பிரிட்ஜிலேருந்து இந்த மவுண்டெயின் ப்ளஸ் இந்த ஓடையோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் போய். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜோட வரலாறு பற்றி போட்டிருக்காங்க. ஸோ அதாவது இனிஷியலாக இந்த பிரிட்ஜ் வந்து ட்ரா பிரிட்ஜாக இருந்துச்சாமா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்து இதை சஸ்பென்ஷன் பிரிட்ஜாக வந்து மாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக அப்போ ஹேண்ட்ரெயில்ஸ் இல்லைன்னு போட்டிருக்கு. பட் இப்போ வந்து கொஞ்சம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் நீட்டாக பண்ணி வச்சிருக்காங்க. பிரிட்ஜோட என்ட்ரன்ஸு பா இங்கேருந்து பா செமையாக இருக்குது மேலே.
இந்த இடத்துல நிறைய ஹனிபி, குட்டி குட்டி வண்டு, குட்டி குட்டி பூச்சி இதெல்லாம் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா.
இது சஸ்பென்ஷன் பிரிட்ஜ்னால ஆடுது. ஸோ இந்த கமிகோச்சிங்கிற பிளேஸை வந்து ஜப்பானோட சொர்க்கம்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் சம்மர்லேயும் ஸ்ப்ரிங்லேயும் வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்த விசிட் பண்ண வராங்க. அது இல்லாமல் இந்த சுற்றி இருக்கிற மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலத்தில் எரிமலை வெடிப்புனால வந்து உருவானதாக சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கில் வந்து இந்த இடத்த பார்க்குறப்ப சுற்றியும் ஸ்னோவாகவும் ஸோ கீழே வந்து இந்த வியூ வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதை பார்க்கறதுக்காகவே நிறைய விசிட்டர்ஸ் வந்து இந்த இடத்துக்கு வராங்க.
இந்த இடத்த விட்டு போகவே மனசில்லை, ஏன்னா இந்த இடம் அந்த அளவுக்கு அழகா இருக்கு. ஆனால் வேற வழி இல்லை, நாங்கள் ஈவினிங்குள்ளே டோக்கியோ போகணும். அதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்த போய் நம்ம பார்க்க வேண்டியது பாக்கி இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு போகணும். அதனால் இப்போ வந்து கிளம்பலாம் இந்த இடத்த விட்டு. வாங்க.
ஸோ இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக ஒரு பாண்டு வந்து ரொம்ப ஃபேமஸாக அங்கே இருக்குன்னு போட்டிருக்கு. பட் ஆனால் அது மூணு கிலோமீட்டர் நடக்குன்னு போட்டிருக்கு. ஸோ வந்து நாங்கள் கண்டிப்பாக எங்களால் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம போகிற வழியில் அந்த ரிவரோட இன்னொரு வியூ பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்த நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னா, இது வேற லெவலில் இருக்குது. ஏன்னா வந்து அது கரெக்டாக அந்த மவுண்டைன் கீழே அந்த ரிவர் வந்து வர மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரிவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக பார்க்கறதுக்கு ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது. ஸோ இந்த அழகான வியூ பார்க்கறதுக்காகவே ஸோ ஜப்பானோட எல்லா மூலையிலிருந்தும் இந்த கமிகோச்சிக்கு ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. ஸோ நிஜமாலே இந்த இடம் ஒர்த்து தானே.
நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்து போகலான்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போக இன்னும் மூணு மணி நேரம் ஆகணுமா, அதுவும் நடந்து போகணுமா, அது இப்போ நடக்கிற காரியம் இல்லை. ஏன்னா நாங்கள் ஈவினிங்குள்ளே வீட்டுக்கு போய் ஆகணும். ஸோ அதனால் அந்த பிளானை வந்து கேன்சல் பண்ணிட்டு இதோட எங்கள் ட்ரிப்பை வந்து முடிச்சுக்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஸோ கிளம்பவும் ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணவும் செய்யுங்க. Thank you to all.